ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்து கொண்டு என்னை தேடினாயோ அந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காகத்தான் உன் வராகி உன்னை தேடி வந்துள்ளேன். என் குழந்தையே, நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கை துரோகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை அம்மா என்று என் குழந்தை என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் உடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தாயோ அந்த அன்பை அவர்கள் இப்பொழுது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் குழந்தை, இப்பொழுது அவர்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துள்ளது. அதற்கு காரணம் அவர்கள் செய்த அந்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களை நீ தொலைத்து விட்டாய். கண்ணீருக்கு மட்டுமே அதிகமான வேலையை கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளில் ஏகப்பட்ட மாற்றங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் தெளிவாக செய்ய இயல முடியாமல் சென்றது. இவையெல்லாம் இன்று உனக்கு எங்கு கொண்டு நிறுத்தி இருக்கிறது தெரியுமா? இந்த வாழ்க்கை இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு, இந்த உடலில் இந்த உயிர் எதுக்கு இருக்கின்றது என்று நினை நினைக்கின்ற அளவிற்கு இந்த நிலைமைக்கு உன்னை தள்ளியவர்களுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால்தானே உன்னுடைய மனது ஆனதால் அதனால் நிம்மதி அடையும். நம்பிக்கை துரோகம் என்பது செய்வதற்கு முன்னால் ஒருவருக்கு மனதில் எந்த அளவிற்கு தைரியம் இருக்க வேண்டும் தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவனுடைய மனது உடைக்கப்படும், அவர்களின் நம்பிக்கை உடைக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையை வெறுக்கு வெறுக்க வைக்கும், வாழ்க்கையே வேண்டாம் என்று உயிரை மாய்க்கின்ற அளவிற்கு தள்ளிவிடும். இப்படியெல்லாம் ஒருவனுடைய மாற்றங்களை எதிர்பார்த்த ஒருவர் ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் அவர்களின் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்கள், எத்தனை இழிவான எண்ணங்கள் இருக்கின்றது என்று ஒரு முறை என் குழந்தை நீ சிந்தித்துப் பார். மற்றவர்கள் மதிப்பதற்கு கூட தகுதியில்லாத குணங்கள் அல்லவா? இது போன்ற குணங்களை கொண்டவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை தான் செய்திருக்கின்றார்கள். இவர்களுடனான தொடர்பு இவர்களுடனான தொடர்பு இதற்கு மேலும் உனக்கு தேவைப்படவில்லை அல்லவா?
அதை அவர்களே செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டுக்கொள். என் குழந்தை, அவர்களை பற்றி இந்த நேரத்தில் உன்னால் புரிந்து கொள்ள முடிந்தது என்று நினைத்து நீ நிச்சயமாக மன சந்தோஷம்தான் அடைய வேண்டும். என் குழந்தை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் இந்த நம்பிக்கை துரோகம் கற்றுக் கொடுத்ததைப் போல வேறு எதுவும் கற்றுக் கொடுக்கவில்லை. மற்றது எல்லாம் வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள், ஆனால் இது எதிர்பாராத விஷயங்கள் அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும். இப்பொழுது ஆரம்பம் என்பதனால் என் குழந்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். ஆனால் இந்த சூழ்நிலை மாறும், இந்த காலம் மாறும், இந்த நேரம் உன்னை விட்டு கடந்து போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையும் என்பதை நீ மறந்து விடாதே. துரோகத்தை செய்து விட்டவர்கள் அங்கே அவர்களின் நிலைமையை கண்டால் உன் வராகி அம்மா எனக்கே அத்தனை பரிதாபமாக இருக்கின்றது. ஏனென்றால் எந்த ஒரு காரணத்திற்காக அல்லது யாருடைய பேச்சினை கேட்பதற்காக அல்லது யாருடைய மனதை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்தார்களோ, இன்று அவர்கள் மூலமாகவே அதிகமான ஏமாற்றத்தை அவர்கள் சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்பதை உன்னை விட அதிகமாக அவர்களுக்கு அவர்கள் பழகிய அந்த உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. என் குழந்தையே, இப்பொழுது எல்லாம் ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனின் உடைய பாவ கணக்கு அதிகமாகும் பொழுது, இந்த வராகி உனக்கு துணை நிற்கும் பொழுது, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது அவர்களின் அழிவு உன்னுடைய கண்முன்னே நிகழும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது அதுதான் நடந்தும் கொண்டிருக்கின்றது. நீ உனக்கு அவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்று நீ ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. என் குழந்தை, நீ இரக்க குணத்தோடு நினைக்கின்ற ஒரு விஷயம் ஆனால் அவர்களுக்கான விதி அப்படி இருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்களின் வினை, அதன் பயனை அவர்கள் அனுபவிப்பார்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்ட காலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக இவர்களுடைய எண்ணங்களை ஒரு பொழுதும் நீ உண்மை என்று ஆக்கிவிடாதே. அவர்களுக்கு ஏற்றாற் போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி, என் குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற விஷயமும் சரி என்று காண்பித்து கொடுக்க வேண்டும்.
உன்னை விட்டு பிரிந்ததும் உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை பெரிய தவறு என்பதனை உணர்ந்து காலம் முழுவதும் அவர்கள் வருந்தப் போகின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுத்த தவறான முடிவினால் அவர்கள் வாழ்க்கை சிதைந்து போயிருக்கின்றது. இனி மீண்டும் அதனை சரியாக்குவது என்பது முடியாத ஒரு காரியம். அவர்கள் செய்த துரோகம் ஒருவரின் மனதினை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியிருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் சந்தோஷம் எங்கே இருந்து கிடைக்கும்? இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அதிகமாக அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது உணர்ந்து நிற்கின்றார்கள். உன் அன்பினை தேட மீண்டும் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் அது நடக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் என் குழந்தை, நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாய் அல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்றிய இந்த உறவை நாம் அருகில் சேர்த்துவிடக் கூடாது என்பதில் அதில் எப்பொழுதும் போல நீ உண்மையான தெளிவு இருக்க வேண்டும். இனி யாராலும் உன்னை அசைக்க முடியாது. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை உனக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை அதிகமான சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. ஒருவேளை இப்பொழுது உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் ஒருவேளை அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்திருந்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கை இந்த அளவிற்கு சந்தோஷத்தை பெற்றிருக்காது என்பதை உன்னிடத்தில் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அந்த அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ இனிமேல்தான் எல்லாவற்றையும் அடையப் போகின்றாய். நீ நினைத்ததையெல்லாம் முடிக்கப் போகின்றாய். இவர்கள் எல்லாம் வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப் போகின்றார்கள். அந்த சூழ்நிலை உருவாக்கப் போகின்றாய். நம்பிக்கையோடு என் குழந்தை செய்யப் போகின்றாய். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நினைத்த நேரத்தில் நடத்தி முடிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. இனி என் குழந்தை வேதனைப்படாமல் வருத்தப்படாமல் சந்தோஷமாக உன்னை விட்டதற்கும் உன்னையே மாற்றியதற்கும் தான் அவர்கள் வருத்தப்பட வேண்டுமே தவிர நீ வருத்தப்படக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னை யார் கைவிட்டாலும் இந்த வராகியானவளை நீ கைப்பிடித்தால் உன்னை நான் நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன்னை எப்படி ஏனும் நான் கரை சேர்ப்பேன். அதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரி, யார் என்ன சொன்னாலும், யார் உன்னை எதை பற்றி உன்னை ஏளனமாகவும் இழிவாகவும் பேசினாலும் நீ சற்று பொறுமையாக காத்திரு. அவர்களுக்கான அவர்களுக்கு உண்டான உரிய நேரத்தில் அவர்களை பழிவாங்கியே தீருவேன் என்பதை நீ என்னை நம்பி இருக்க வேண்டும்.
அதாவது இந்த வராகி அம்மாவாகிய நான் உன்னை எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்பதில் நீ நிதர்சனமாக இருக்க வேண்டும். உன் வராகியானவள் யார் எந்த துரோகத்தையும் உனக்கு செய்துவிட முடியாமல் முடியாத போது அப்பொழுது நான் உன்னை கைவிடாமல் காப்பாற்றுவேன். அந்த அளவிற்கு சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் நீ இனிமேலும் தான் எல்லாவற்றையும் அடையப் போகின்றாய். நீ நினைத்ததையெல்லாம் முடிக்கப் போகின்றாய். அனைத்தும் சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி, உன் சந்தோஷம் எல்லாம் திரும்பிய அந்த காலம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அதை அனுபவிக்க தயாராக இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.